பிரியமானவர்களே, விதைக்கக்கூடியவர்கள் அறுவடை செய்வார்களே தவிர மறைத்து வைக்கக்கூடியவர்கள் ஒருபோதும் அறுவடை செய்ய போவதில்லை. ஒருவேளை ஆகாரத்திற்கு கூட கஷ்டப்படக்கூடிய ஜனங்களுடைய தட்டிலே எப்படியாவது ஒரு அப்பத்தையாவது நாம் வைத்துவிட நினைக்க வேண்டும். அதுபோல தங்களுடைய சரீரங்களை மறைப்பதற்கு ஆடை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆடைகளையும், அடிப்படை கல்வியை கற்க வசதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஏழை ஜனங்களுக்கு உதவக்கூடியவர்களாகவும், விதவைகளை நலம் விசாரிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் தேவ சமாதானத்தை இந்த பூமியிலே பெறுவார்கள். அதுபோல இந்த உலகத்திலே ஐஸ்வர்யவானாக இருக்க வேண்டும் என்று நினைத்து, தானும் தன்னுடைய சந்ததியும் ஐஸ்வர்யவான்களாக வாழ வேண்டும் என்று நினைத்து, சிறுமையான ஜனங்களுக்கு, ஏழை ஜனங்களுக்கு தன்னை மறைத்து வாழக்கூடியவர்கள் தேவ சமாதானத்தை இழந்து விடுவார்கள். பிரியமானவர்களே, ஏழைகளுக்கு இரங்குவதின் மூலமாக நாம் இந்த பூமியிலே சில நேரங்களிலே ஐஸ்வர்யவானாக ஜனங்களுடைய பார்வைக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்விலே நாம் பரலோகத்திலே நமக்குண்டான பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. அந்த நேரத்திலும் கூட வேதம் சொல்லுகின்றது, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். பிரியமானவர்களே, ஏழைக்கு இரங்கக்கூடியவர்களுக்கு கர்த்தர் நிச்சயமாக இரங்கக்கூடியவராக இருக்கிறார். சிறுமை உள்ளவர்கள் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, இரக்க குணம் உள்ள நீங்கள் இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென், ஹல்லேலூயா.